வணக்கம். இன்னைக்கு நாம பைபிளின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தலுக்குள்ள ஆழமா பயணிக்க போறோம். அங்க விவரிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய போரோட காலவரிசையில ஒளிஞ்சிருக்கிற ஒரு மர்மத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
கதையே ஒரு பயங்கரமான இடத்துல இருந்து தான் தொடங்குது. சாத்தான், அதாவது வலு சர்ப்பம், பயங்கர கோபத்தோட பூமிக்கு தள்ளப்படுறான். தனக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய போரை தொடங்க தயாராகிறான்.
இதுதான் நம்மளோட மைய கேள்வி. பரிசுத்தவான்களுக்கு எதிரா நடக்க போற அந்த கடைசி போர் உண்மையில எப்போதான் தொடங்குது? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கேள்விக்கு வேதத்தை ஆராயிறவங்க கிட்ட இருந்து ரெண்டு வெவ்வேறான பதில்கள் வருது.
இந்த ரெண்டு பதில்களையும் நாம சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். அங்கதான் இந்த மொத்த கதைக்குமான அடித்தளம் இருக்கு.
இங்க என்ன நடக்குதுன்னா, சாத்தானோட முதல் தாக்குதல் தோல்வியில முடியுது. தேவனுடைய மக்களை குறிக்கிற ஸ்திரீ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது 1260 நாட்களுக்கு பாதுகாக்கப்படுறா. இதுல கோபமான சாத்தான் அவளுடைய மீதி இருக்கிற பிள்ளைகளை, அதாவது பரிசுத்தவான்களை தாக்க போறான். இந்த சம்பவங்களோட வரிசை தான் நம்ம முதல் பார்வைக்கு அடிப்படையா அமையுது.
சரி, இதுல முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இவங்க பார்வையில எல்லா நிகழ்வுகளும் ஒண்ணுக்கு அப்புறம் இன்னொன்னுன்னு ஒரு நேர்கோட்டுல நடக்குது. இத பிந்தைய போர் கோட்பாடுன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாதுகாப்பு காலமோ போர்க்காலமோ ஒண்ணு கிடையாது. முதல்ல அந்த 1260 நாள் பாதுகாப்பு முழுசா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் அந்த பயங்கரமான போரே ஆரம்பிக்கும்.
கேக்குறதுக்கு ரொம்ப நேரடியா தெளிவா இருக்கு இல்லையா? முதல்ல பாதுகாப்பு, அதுக்கப்புறம் தாக்குதல். ஆனா இந்த எளிமையான கால வரிசை தான் ஒரு பெரிய தர்க்க பிழைய உருவாக்குது. அதுதான் இந்த முழு பார்வையுமே கேள்விக்குள்ளாக்குது.
அந்த புதிர் இதுதான். யோசிச்சு பாருங்க, முதல் உயிர்த்தெழுதல் நடந்து முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொல்லப்படுற பரிசுத்தவான்கள் எப்படி அந்த முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெற முடியும்? இதுதான் இந்த முதல் பார்வையோட மிகப்பெரிய சவால்.
இந்த முரண்பாட்டை கொஞ்சம் பாருங்க. படி 1, முதல் உயிர்த்தெழுதல் நடக்குது. ஆனா படி 2ல மிருகம் அதுக்கப்புறம்தான் ஆட்சிக்கு வந்து புதுசா சிலரை ரத்த சாட்சியாக்குது. அப்போ இவங்க முதல் உயிர்த்தெழுதலை மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்காக தனியா இன்னொரு முதல் உயிர்த்தெழுதல் நடத்த முடியுமா? முடியாது இல்லையா? இது வேதத்தோட அடிப்படைக்கே முரணா இருக்கு.
சரி, இந்த பெரிய பிரச்சனைக்கு வேற ஏதாவது தீர்வு இருக்கா? இருக்கு. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போற இரண்டாவது பார்வை. இத சமகால போர்னு சொல்லலாம்.
இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் அடுத்த பாகம் கிடையாது. அதுக்கு பதிலா 12ஆம் அதிகாரத்துல சொன்ன அந்த 1260 நாள்ல உண்மையில என்ன நடந்ததுன்னு நமக்கு ஜூம் பண்ணி காட்டுற ஒரு க்ளோஸ் அப் மாதிரி.
இது மொத்த கதையையுமே மாத்திடுது பாருங்க. அதாவது பாதுகாப்பும் துன்புறுத்தலும் தனித்தனி இல்ல, ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்குது. பரிசுத்தவான்கள் துன்புறுத்தப்படும் போதே தெய்வீகமாவும் பாதுகாக்கப்படுறாங்க.
சரி வாங்க, இந்த ரெண்டு பார்வைகளையும் நேருக்கு நேரா வச்சு இதுல என்னதான் முக்கியமான வித்தியாசம்னு இன்னும் தெளிவா பாத்திரலாம்.
அடிப்படையான வேறுபாடே இதுதான். மிருகத்தோட ஆட்சி எப்போ தொடங்குது? பாதுகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா இல்ல பாதுகாப்போடவே சேர்ந்தா?
இந்த ஒரு வித்தியாசம் அந்த காலத்துல பரிசுத்தவான்களோட அனுபவத்தையே மாத்திடுது. அவங்க முதல்ல முழுமையான அமைதியையும் அப்புறம் பயங்கரமான போரையும் சந்திச்சாங்களா? இல்ல அந்த போரோட நடுவுலயே தெய்வீக பாதுகாப்ப உணர்ந்தாங்களா?
சுருக்கமா சொல்லணும்னா கேள்வி இதுதான். அதிகாரம் 13 கதையோட அடுத்த அத்தியாயமா, இல்ல அதே அத்தியாயத்தோட ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டா? இது ஒரு தொடர் கதையா இல்ல ஒரே கதையோட விரிவான விளக்கமா? இப்போ இந்த ரெண்டு வாதங்களையும் பார்த்த பிறகு இந்த ஆய்வை செஞ்ச ஆசிரியர் எந்த முடிவுக்கு வராருன்னு பாப்போம். ஆசிரியர் ரொம்ப தெளிவா இரண்டாவது பார்வைய, அதாவது சமகால போருன்ற கருத்தை தான் ஆதரிக்கிறார். ஏன்னா இது முதல் பார்வையில இருந்த அந்த பெரிய தர்க்க பிழைய சரி செய்து மேலும் இறையியல் ரீதியா ஒரு முழுமையான விளக்கத்தையும் கொடுக்குது. அதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள். பைபிள் படி கடைசி 7 வாதைகளும் துன்மார்க்கர் மேல மட்டும்தான் வரும். அப்படி நடக்கணும்னா நீதிமான்கள் அதுக்கு முன்னாடியே பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கணும். அப்போ அவங்களுக்கான போர் அந்த நிகழ்வுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கணும், அதுக்கப்புறம் இல்ல. இந்த காலவரிசை தான் எல்லாத்தையும் சரியா பொருத்துது.
இது நம்மள ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போகுது. ஒருவேளை வாழ்க்கையோட மிக கடினமான சோதனை காலம்தான் கடவுளோட மிகப்பெரிய பாதுகாப்பும் கிடைக்கிற நேரமா இருந்தா என்ன ஆகும்? அப்போ இது வெறும் காலவரிசைய பத்தின ஒரு ஆய்வு மட்டும் இல்ல, இது குழப்பத்துக்கு நடுவுலயும் விடாமுயற்சியோட விசுவாசத்துல எப்படி நிக்கிறதுங்கிறத பத்தின ஒரு பாடம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?